அழகு.
ம்.
இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் முடிஞ்சு பதினேழாந்தேதி உங்களுக்கு பால் மறக்கடிக்கிறோம். ஃபஸ்ட்டு நாள் அழுதுட்டு தூங்கிட்டுருக்கிறீங்க. நல்லா கொரட்டி விடுதுங்களா? பால் மறந்து மொதல் நாள் அழகாக தூங்கிட்டுருக்கிறீங்க. சளி பிடிச்சிக்கிச்சு அழகு.
என்ன சொல்லு?
சாமி சாமி, டே டே இங்கே வரு.
இங்க இங்க வா, இங்க வா.
மம்மம் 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 குடிக்கிறீங்களா?
வா, மம்மம் குடிச்சுக்கலாமா? ம் சரி வா, மம்மம் குடிச்சுக்கலாம். மம்மம் மாமா மம்மம் வேண்டாமா? வேணாம்.
அழகா.
வா, மம்மம் குடிச்சுக்கலாம், கொஞ்சம் குடிச்சுக்கலாம். ஆ வா, கொஞ்சம் குடிச்சுக்கலாம் வா. கொஞ்சம் மம்மமே ஆண்டியா? நீ நீ ஒரே நைட்லயே மறந்துட்டியா?
ஒரே நாளையில் பால் மறந்துட்டு விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. ம்.
ம் மூடி வெளியே போட்டில.
மணி பன்னெண்டு. இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினெட்டாந்தேதி நைட்டு முடிஞ்சிருச்சு. பத்தொம்போதாந்தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் பிறந்ததுலேருந்து ஒரு நாள் ஃபுல்லாக மம்மம் குடிக்காமல் இருந்த ஃபஸ்ட்டு நாள் வந்து ஜனவரி பதினெட்டு. என்னடா ஏன் போடுற? ஜனவரி பதினெட்டு சண்டே. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் மம்மம் குடிக்கல, உங்களுக்கு மம்மம் மறக்கடிச்சாச்சு.
எனக்கெல்லாம் எப்போ நான் வந்து மம்மம் குடிக்கிறத நிறுத்தினேன்றது தெரியாது, உங்கள் அம்மாவுக்கும் தெரியாது. ஆனால் உங்களுக்கு நாங்கள் அந்த டேவை ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா? இன்னைக்கு ஃபுல்லாக மம்மம் குடிக்காமல் அழகாக படுத்து தூங்கிட்டுருக்கீங்க. எந்த ஒரு அழுகையும் இல்லை. மம்மம் கசக்கும்னு சொல்லி சொன்னால் புரிஞ்சுக்கிட்டீங்க. அழகு அழகு.
ம். ம்.